Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 25/4/2025ஓட கோல்டு ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போயிடலாம். அதுக்கு முன்னாடி 24/4/2025 கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 10 ரூபா மட்டும் இறங்கி 9005 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்குது. ஓகேங்களா? இறங்க இறங்க ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. நாளைக்கு வந்து மேபி மைனஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. ரொம்பலாம் எதிர்பார்க்க வேண்டாங்க. மார்க்கெட்டில் நாளைக்கு ஒரு 30 ரூபா 40 ரூபா மைனஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ப்ளஸ் ஆனாலும் அந்த அளவுக்கு தான் ஆகும். ஆனால் ப்ளஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இப்போ வரைக்கும் இல்லை. மார்க்கெட்டில் மேபி ஒரு 50 ரூபா வரைக்கும் நாளைக்கு மைனஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா இதே ப்ரைஸில் வந்து கண்டினியூ ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா 9000 ஒரு சப்போர்ட் லெவல், அதையும் உடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா யூஎஸ் டாலர்ஸில் வந்து பெரிய மூவ்மெண்ட்லாம் கிடையாதுங்க. யூஎஸ் டாலர்ஸ் வந்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா 3344 வரைக்கும் ஹை போயிட்டு அப்படியே 3312 வரைக்கும் லோ வந்துச்சு. இதுக்கு இன்பிட்வீனில் தான் வந்துட்டு இன்னைக்கு ஃபுல்லாகவே மூவ்மெண்ட்டே இருக்குது. இன்னைக்கு காலையிலேருந்து மார்க்கெட் வந்து பெரிய மூவ்மெண்ட்டும் இல்லை, எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் இல்லாமல் அந்த இதுக்குள்ளாரே போயிட்டு போயிட்டு ஒரு 10-20 டாலருக்குள்ளாரே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதுனால நாளைக்கு மார்க்கெட்டில் வந்துட்டு ஒரு சின்ன இறக்கம் வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால வந்துட்டு அந்த சின்ன இறக்கம் வந்துட்டு எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போக்கான இது ட்ரெண்ட் இதுதான். 10,000 போகுமா? 10,000 போகும். அதுக்கான டைம் மட்டும்தான் எடுத்துக்கும். அந்த எந்த டைம், இந்த ஒரு மாதமா இல்லை 6 மாதமா இல்லை ஒரு வருஷமா அப்படிங்கிறது தான் அந்த டைம் லிமிட் மட்டும்தான். ஆனால் கூடிய விரைவில் வந்து 10,000 போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு 275 ரூபா ஏறுனுச்சு பார்த்தீங்களா? அதுக்கு அடுத்த நாளே வந்து 275 ரூபா இறங்குனுச்சு பார்த்தீங்களா? அதுக்கான டீட்டெயில் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்துருங்கன்னா நம்ம டொனால்ட் ட்ரம்ப் தலைவர் தான். தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, ஃபெட்டுகிட்ட கூப்பிட்டு, ஃபெட்டு நீ வந்துட்டு ரேட் கட் பண்ணு, இங்கே ரேட்டெல்லாம் இன்க்ரீஸாக இருக்குது, அதனால நீ வந்து ரேட் கட் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்துட்டு நான் வந்து பண்ண மாட்டேன் அப்படின்னு ஜெரோம் போல் வந்து சொல்லியிருக்காரு. ஜெரோம் போல் சொன்ன உடனே ட்ரம்ப்புக்கு கிக்காக இருக்கும், கோவம் வந்து தலைக்கு ஏறிடும்ல, உடனே வந்துட்டு உன் பதவியிலேருந்து நான் தூக்குறேன் அப்படின்னு சொல்லி தலைவர் சொல்லியிருக்காரு. தலைவர் சொன்னோடனே உடனே வந்துட்டு அங்கே இருக்க மக்கள்லாம் என்ன ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இது வந்துட்டு சரியில்லை. ஏன்னா வந்துட்டு ஃபெட்டுங்கிறது ஒரு தனி அமைப்பு, அந்த அமைப்போட தலைவரே வந்துட்டு இவர் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து நீக்க போறாரு அப்படின்னு சொன்ன உடனே பயந்துட்டு அவங்க வந்து கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாட்டோட ஸ்திரத்தன்மை வந்து போயிடும் அப்படிங்கிறதுக்காக உடனே கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண உடனே அன்னைக்கு வந்துட்டு ப்ளஸ் வந்துட்டு திடீர்னு வந்துட்டு ஒரு $100 மாதிரி ஏறுனுச்சு. திரும்பி வந்துட்டு அடுத்த நாளே வந்துட்டு ட்ரம்ப் வந்துட்டு திரும்பி இது மாதிரி இல்லை இல்லை நான் அது மாதிரிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால திரும்பி அந்த $100 ஏறினது இறங்கிடுச்சு. அந்த 275 ரூபா அடுத்த நாளே வந்து இறங்கிருச்சு. ஏன்னா ஃபெட்டுங்கிறது ஒரு தனி பெரிய அமைப்பு, அந்த அமைப்போட தலைவர் வந்துட்டு இவர் வந்து இவரோட பதவியை வச்சு தூக்க முடியும், ஆனால் தூக்கிட்டாருன்னா நாட்டில் வந்து இவ்வளோ மாதிரி ஒரு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு வாபஸ் வாங்கிட்டாங்க. அந்த ரீசனால் தான் இப்போ வந்து ரீசன் வந்துருக்கு. இது மாதிரி மார்க்கெட்டில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் நடக்குங்க. நீங்கள் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் அதுக்கான ஃபுல் ரீசன் வந்து சொல்லுவாங்க. ஆனால் மார்க்கெட் வந்துட்டு அதுக்கு முன்னாடியே ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்துட்டு இப்போ மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு இது விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணுது, ஆனால் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிய முடியாது. இன்னைக்கு வந்து நாட்கோ ஃபார்மா வந்துட்டு நல்ல ஒரு அப்பு, ஒரு கிட்டத்தட்ட 12%க்கு மேலே அப்பு. நான் செபி அட்வைசர் கிடையாது, அதையும் நான் முதல்ல சொல்லிடுறேன். 12%க்கு மேலே அப்பு. அதுக்கான ரீசன் வந்துட்டு இப்போ நான் நெட்டில் தேடினாலும் கிடைக்கல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் ஆக ஆரம்பிச்சது என்னென்னா, நேற்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மீட்டிங்கில் என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் ஃபார்மா இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு எதுக்கு வந்துட்டு டேரிஃப் போட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அது சொன்னதுனால இன்னைக்கு 12% மேலே அப்பு. எந்த ஒரு நியூஸும் வரல அந்த ஃபார்மா செக்டரில் பற்றி. அது மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு இதுவும் இப்போ வந்து இதே மாதிரி தான் கோல்டு விஷயத்துக்கும் வந்துட்டு ஏதாவது ஒரு நியூஸ் வந்திருக்கும். அந்த நியூஸ் வந்துட்டு என்னங்கிறது நம்ம தெரியறதுக்குள்ளாரியே மார்க்கெட் மேலேயும் கீழேயும் போயிட்டு வந்துடும். அதுதான் கோல்டுக்கும் ஆகும். அதனால வந்துட்டு நம்ம அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். இப்போ இறங்கும் போது நீங்கள் இறங்க இறங்க வேணால் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கு ரேட் வந்து கேட்டிங்கன்னா 8850 எதிர்பார்க்கலாம். 8850லேருந்து 9080 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளார இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய மூவ்மெண்ட் இல்லை. இந்திய ரூபாயோட மதிப்பு ஸ்ட்ராங்கானதுனால தான் மைனஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு நான் சொல்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்திய ரூபாய் மதிப்பு வந்துட்டு இன்னைக்கு இப்போ 20 பைசா 25 பைசாவில் பார்த்தேன். அதனால வந்துட்டு ஸ்ட்ராங்காகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரேட் கட் முகமது ஜாஃபர் அவர்கள் கேட்குறீங்க, ரேட் கட் பண்ணால் கூடுமா குறையுமான்னு கேட்குறீங்க. ரேட் கட் பண்ணாங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறுங்க. ஓகேங்களா? Coal India Q4 result date bro நான் தெரியல ப்ரோ, தெரிஞ்சுன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நான் பார்க்கல, அது Q4ஓட ரிசல்ட்டோட டேட்டு என்னன்னு தெரில. ரஹீம் பிளாக்ஸ் ஹாய். அடுத்தது முகமது ஜாஃபர் அவங்களுக்கு தான் சொல்லிட்டேன். Hi bro. Singaram sir hi. அடுத்தது tomorrow gold price. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்துட்டு நீங்கள் வந்து பாருங்கள். மார்க்கெட்டில் வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது உங்களுக்கு கஷ்டமாக தெரியும், இந்த மாதிரி நியூஸஸ்லாம் வந்து இது பாதிக்குமா என்னன்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ராஜேந்திரன் ஹாய் சார். அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து கற்றுக்குங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப இதாக இருக்கும். அதுக்கப்புறம் போக போக ஓ இதுதான் விஷயமா இதுதான் விஷயமான்னு நீங்கள் வந்து கற்றுக்க ஆரம்பிப்பீங்க. இந்த விஷயம் நடந்ததுன்னா இது வந்து ரியாக்ட் ஆகும்னு. அப்புறம் ஒரு விஷயங்க, நடுவில் வந்துட்டு இந்தியா பாகிஸ்தான் வார் வர மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. வார் வந்ததுன்னா கோல்டோட ப்ரைஸ் ஏறும். வார் வரும்னு நான் சொல்லலை, வர மாதிரி இருக்குன்னு நியூஸ் சேனலில் வந்து சொல்கிறதுனால சொல்கிறேன். வார் வந்ததுன்னா மேபி வார் வந்ததுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஹைக் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப பாசிபிள் ஜாஸ்தி. அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. இப்போ நடக்கிற விஷயங்கள் வார் வரதுக்கான பாசிபிள் இருக்குன்னு எல்லா நியூஸ் சேனலும் சொல்கிறாங்க. ஓகேங்களா? நியூஸ் சேனல் தான் சொல்கிறாங்க, நான் சொல்லலை. அதனால் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா அதுக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து ஹைக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது.
இப்போ வந்துட்டு நியூஸஸ் வந்து தான் madam Mahendran sir, Sanjeev Mahendran sir, newses வச்சு தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால வந்துட்டு பெருசாலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. இன்றைக்கி வந்துட்டு எந்த ஒரு இதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் இப்படி சொல்லிட்டு இருக்கேன். நைட்டு ட்ரம்ப் தலைவர் வேறு ஏதாவது பேசுகிறாரோ இல்லை வந்துட்டு ஃபெட்டுக்கு வந்துட்டு நான் இது மாதிரி வார்னிங் கொடுக்குற மாதிரி இப்போ வந்து சைனாவை வந்து வாங்க பேசுவோங்கிற மாதிரி தான் கூப்பிட்டுருக்காரு. இப்போ நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா உங்களோட எப்படி சொல்கிறது டேரிஃப்லாம் நான் வந்து குறைப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஆனால் வந்துட்டு இது எப்படி சொல்கிறது, டேரிஃப்லாம் குறைச்சிட்டாங்க, சைன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மார்க்கெட் இது பண்ணி ரியாக்ட் பண்ணி கோல்டோட ப்ரைஸையும் சரி மார்க்கெட் சைடு ஷேர் மார்க்கெட் சரி எல்லாத்தையும் வந்து அப் பண்ணி வச்சிருக்காங்க. கோல்டோட ப்ரைஸ் டவுன் பண்ணிட்டு ஷேர் மார்க்கெட்லாம் அப் பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து பேச்சுவார்த்தையே நடக்கலை, அதையும் நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. வாங்க பேசினா நம்ம வந்து குறைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கிங் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுதான் அது மாதிரி தான் இப்போ வந்துட்டு நாளைக்கு நியூஸஸ் ஏதாவோ நைட்டு ஏதாவது நியூஸஸ் வந்ததுன்னா அப்படியே வந்து ட்ரெண்டு மாறிடும். ட்ரெண்ட் மாறிட்டு அப் சைடு போவோம், டவுன் சைடு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கனாலே ஒரு கடந்த ஒரு வாரத்துலேயே வந்துட்டு காலையில் நைட்டு ஒரு வீடியோ போட்டு காலையில் ஒரு வீடியோ போடுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்துட்டு அப்போக்கி அப்போ ஒரு நியூஸ் வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கு. அதனால வந்துட்டு ஒன்றும் சொல்ல முடியாத நிலைமையில தான் சுச்சுவேஷன் தான் இருக்குது. அச்சய திதி அப்படிங்கிறதுக்கெல்லாம் சொல்ல முடியல. அதனால பார்த்து வெயிட் பண்ணுங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. உங்கள் கையில் இருக்க அமௌண்ட்டில் 50% அதான் சொல்லுவேன். இப்போ வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து சொன்னார், நான் மொத்தமாக பல்காக வாங்கிட்டு நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னாரு. சார் பல்காக வாங்க வேண்டாம், நீங்கள் 50% வாங்குங்க. 50% வாங்கினதுக்கப்புறம் ட்ராப் ஆச்சுன்னா நீங்கள் அங்கே வந்து ஃபீல் பண்ணுவீங்க, இறங்கிருச்சு நான் இங்கே வாங்கிருக்கலாம்னு. அப்போ வந்துட்டு 50% போட்டு நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜ் ப்ரைஸில் மேலே வந்துடும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். யாருக்காக இருந்தாலும் அதுதான் அட்வைஸு. நீங்கள் வந்துட்டு பார்த்துக்குங்க. இப்போ ஒரு 10 பவுன் வாங்க போறீங்கன்னா 5 பவுன் வாங்குங்க. இப்போ இறங்குனுச்சுன்னா திரும்பி ஒரு போய் 5 பவுன் வாங்கிக்கிங்க. உங்களுக்கு ஆவரேஜ் என்ன 10 பவுன் வந்துடும். அதனால வந்துட்டு நீங்கள் அதை வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. இதுவே ஷேர் மார்க்கெட்லேயும் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ ஒரு ஷேர் வந்துட்டு 900 ரூபா இருக்குது, நாட்கோவே 900 ரூபா இருந்தது, இப்போ 730 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்தது. 730 ரூபாயில் 1 2 அப்படி மாதிரி கன்சல்ட் பண்ணிட்டு வந்துருந்தீங்கன்னா இப்போ 900 ரூபாய்க்கு போகும்போது நீங்கள் வந்துட்டு ப்ராஃபிட்டில் இருந்திருப்பீங்க மொத்தமாக வாங்குறதுக்கு பதிலாக. சார் மார்னிங் சொல்ல முடியாது சார், நான் கடை வச்சுருக்கேன் ஓப்பனாக. அந்த கடைக்கு போய் திறந்துட்டு ரெடி ஆகிட்டு நான் போடுவேன். 9 9:15 பண்ணுவேன் சார். அவ்வளோதான் சார். இதான் இருக்குது இப்போதைக்கு. ஓகேங்களா? இதான் இப்போதைக்கான கோல்டோட ப்ரைஸில் இருக்க அப்டேட்ஸு. மேபி ஏதாவது அப்டேட் இருந்ததுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இன்னொன்று விஷயம் என்னென்னா, இப்போ வந்து நம்ம 90% ஆஃப் கோல்டை வந்து ஏற்கனவே எடுத்துட்டோம். இன்னும் மீதி இருக்கிறது 10% ஆஃப் கோல்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை வந்து எடுத்து நமக்கு வந்து வரப்போகுது. அதனால தான் இந்த ரேட் ஏறுதுன்னு நான் சொல்லிட்டு இன்னொரு நியூஸ் இருக்குது. அதுக்கப்புறம் கடலுக்கு அடியில் கோல்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நியூஸஸ் ஏற்கனவே இருந்தது. அந்த நியூஸஸ் வச்சு நம்ம போயிட்டு எப்படி சொல்கிறது, அந்த கடலுக்கு அடியில் இருக்க கோல்டை வந்து நம்ம எடுக்கிறதுக்கான செலவும் இப்போ இருக்க விற்கிற செலவும் வந்து ஈக்குவல் ஆகாது அப்படிங்கிறதுனால அந்த கோல்டெல்லாம் எடுக்காமல் இருந்தாங்க. அதோட ப்ரைஸ் வந்து இப்படியே ஏறிட்டே போச்சுன்னா கடலுக்கு அடியில் இருக்க கோல்டையும் எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா மேபி சப்ளை கொஞ்சம் ஜாஸ்தியாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. நான் இது என்னோட கருத்து தான்.
ஃபெட்டு வந்து ரேட்டு கட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து ரேட் கட் பண்ணலைன்னா அப்படியே ஸ்டேபிளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரேட்டை வந்து ஃபெட்டு வந்து ஏற்றுனாங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் கொஞ்சம் இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குங்க. ஓகேங்களா? ஃபெட் வந்துட்டு நான் ரேட் கட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ட்ரம்ப் கேட்டதுக்கு நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாரு ஜெரம் போல். அதுக்கப்புறம் அது அவரோட முடிவு தாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன டிசிஷன் எடுக்கிறாரோ அந்த டிசிஷன் தான் அவர் வந்து எப்படி எடுக்கிறாரோ அப்படின்னு. ஏன்னா பணப்புழக்கம் ஜாஸ்தியாச்சுன்னா, இப்போ வந்து ரேட் கட் பண்ணி பணப்புழக்கம் ஜாஸ்தியாச்சுன்னா, ஏற்கனவே யூஎஸில் வந்து விலைவாசிகள் அதிகமாக இருக்குது. பணப்புழக்கம் ஜாஸ்தியாச்சுன்னா இன்னும் விலைவாசி ஏறும் அப்படிங்கிறதுனால அவர் வந்து பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அங்கே விலைவாசிகள் ஏறுனுச்சுன்னா ரேட்டை வந்து ஏற்றிக்கிட்டே போகணும் அப்படிங்கிறது தான். அங்கே எங்கே இருந்தாலும், இந்தியாவாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, எந்த நாடாக இருந்தாலும் இந்த பாலிசியை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் பணப்புழக்கத்தை கம்மி பண்ண முடியும், எல்லா ப்ரைஸோட ரேஞ்சையும் வந்து கம்மி பண்ண முடியும். இப்போ வந்துட்டு 10 ரூபா விற்கிற பொருளுக்கு வந்துட்டு நான் வட்டியே இல்லாமல் வந்து நான் காசு தரேங்கும் போது நான் 10 ரூபாய்க்கு பதிலாக 15 ரூபா கொடுத்து நான் அந்த பொருளை வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் போட்டி போடுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வட்டி ஏற்றிக்கிட்டே போவாங்க அந்த ஃபெட்டு. அந்த வட்டி விகிதத்தை ஏற்றிட்டு போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, சரி நம்மள்ட்ட நிறைய காசு இருக்குது, பேங்க்கில் போட்டு வச்சா அதாவது பேங்க்லேருந்து வட்டி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்கில் போட்டுட்டு அந்த பொருள்லாம் எதுவுமே வாங்காமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டுறதுக்காக தான் ஃபெட்டு வந்து ரேட்டை ஏற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுறாங்க. ஏற்றுறாங்களா இல்லை பாஸ் பண்ணி வைக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். ஏற்றுனாங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? கண்டிப்பாக இருக்கும்லாம் சொல்ல இருக்குது. ப்ளஸ் வந்துட்டு டாலர் வந்து ஸ்ட்ராங் ஆகும். ஃபெட் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றுனாங்கன்னா டாலர் ஸ்ட்ராங் ஆகும், நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு கம்மியாகும். அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா கோல்டோட ப்ரைஸ் அங்கே இறங்குனாலும் நமக்கு வந்துட்டு கொஞ்சமாக இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜூலி, நாளைக்கு வந்துட்டு என்ன சொல்கிறீங்க ஜூலி? ஒரு 50 ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. எவ்வளோ இறங்குதுன்னு பார்ப்போம். 8950 டு 9080 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கான பாசிபிள் இருக்குங்க. சீதாலட்சுமி, அதான் 8000லேருந்து 8950லேருந்து 9000 வருமா, அந்த ரேஞ்சுக்குள்ளார இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜூலி மேடம் 8200 இப்போக்கி வரைக்கும் எந்த இதுவும் பாசிபிள் இல்லை மேடம். அது மாறுனுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். 8200 8500க்கே எதிர்பார்க்க வேண்டாங்கிற மாதிரி தான் நினைக்கிறாங்க. ஆனால் மாறுனுச்சுன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க 8500 வந்து ரீச் ஆகிறதுக்கு கஷ்டம் அப்படின்னு. ட்ரெண்டு மாறுனுச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். ரேட் கட் வந்து மே 6, 7 மீட்டிங்கு, 7ஆம் தேதி நமக்கு தெரியும். அப்படின்னா 7ஆம் தேதி யூஎஸில் தெரியும், 8ஆம் தேதி நமக்கு இங்கே தெரியும் இந்தியாவில் மே 8ஆம் தேதி. ஓகேங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. Good night எல்லாருக்கும். நன்றி, வணக்கம்.